வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. கன்வர் யாத்திரை அப்படிங்கிற அடிப்படையில் உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்டில் இருந்து கங்கை நதியினுடைய நீரை எடுத்து சிவனை குளிப்பாட்டுகின்ற ஒரு யாத்திரை, அது ஒரு நிகழ்வு. அங்கு உள்ள சிவ பக்தர்களுக்கு அது ரொம்ப முக்கியமான நிகழ்வாக இருக்குது. அந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் வட இந்தியாவில் ரொம்ப பிரசித்தி பெற்று நடைபெற்று வருது. இந்த நிலையில் இந்த ஆண்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், முதலமைச்சர் வந்து அந்த போகிற வழியில் இருக்க கடைகளில் பக்தர்கள் பயணிக்கிற அந்த கடக்கின்ற அந்த பகுதிகளில் இருக்கிற பகுதியில் அந்த கடையோட பேர் என்ன, அந்த கடையோட உரிமையாளரின் பேர் என்னங்கிறத எழுதி வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஒரு சட்டம் மாதிரி ஒரு உத்தரவு மாதிரி போடுறாங்க. லோக்கல் முசாஃபர் போலீஸ் ஸ்டேஷன் போட்டது, அப்புறம் முதலமைச்சரே இப்படி போட்டார்னோடனே இதை கண்டித்து வழக்கு போச்சு. திரிணாமுல் எம்பி ம மைம மொய்த்ரா உட்பட பலரும் அதை வந்து வழக்காக தொடுத்தாங்க. அந்த போர்டு எழுதி வைக்கிறதுனுடைய அவசியம் என்ன தெரியுமா? அந்த கடைக்காரர் பேர் முஸ்லீமு, முஸ்லீம் கடையில் சிவபக்தர்கள் வாங்கிடக்கூடாது, அப்படி வாங்கினா பிரச்சனையாயிரும். ஏன்னா முஸ்லீம்கள் சிவபக்தர்களுக்கு அசைவ உணவு கொடுத்துருவாங்க, அல்லது சிவனை அவமானப்படுத்தும் விதமாக ஏதாவது செஞ்சிருவாங்க. இதனால் நம்ம இந்து மதத்தின் புனிதம் கெட்டுவிடும், சிவனுக்கான யாத்திரை புனிதம் கெட்டுவிடும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அவர்கள் வந்து பெயர் பலகை எழுதி முஸ்லீம் கடைனா வாங்காத, அவன் பிஸ்னஸ் நான் வீணாக போகட்டும், ஒரு இந்துவோடைய வ வணிகம் வந்து ஒருபோதும் முஸ்லீம்களோட இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஓப்பனாக சொன்னால் ஒரு கெட்ட நோக்கம். முஸ்லீம் வியாபாரிகள் அழிஞ்சு போகணும், பொருளாதாரம் வயிற்றுல அடிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வயிற்றுல அடிக்கிற வேலையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதை கேள்விப்பட்டவொடனே எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம், ஒரு ஆட்சியாளர் செய்யக்கூடிய வேலையாது அப்படின்னு வருத்தப்பட்டோம். ஆனால் இதுக்கு முஸ்லீம் ஒருத்தர் வந்து பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன தெரியுமா பதிலடி? அந்த கன்வர் யாத்திரை நிகழ்வின் போது கிட்டத்தட்ட பத்து சிவபக்தர்கள் தண்ணிக்குள்ளே மூழ்கி சாக போகிற நிலையில் இருந்தபோது ஆஷிக் அலி அப்படிங்கிற பேரிடர் மீட்பு குழுவில் இருந்த ஒரு முஸ்லீம் ஒரே நேரத்தில் ஒவ்வொரு இந்துக்களையும் இந்து பக்தர்களையும் அந்த சிவபக்தர்களையும் தன் உயிரை பணையம் வைத்து அனைவரையும் வெளியே கொண்டு வந்து காப்பாற்றி உயிரோடு நின்று அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. நான் அந்த மாதிரி சிவபக்தர்களை காப்பாற்றிருக்கேன், கன்வர் யாத்திரைக்கு வந்தாங்க, அவங்க உயிரோடு திரும்பி அவங்க மாட்டிக்கிட்டாங்க, நான் இறங்கி காப்பாற்றிருக்கேங்கிறார். இது வந்து யோகி அவர்களே, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் அவர்களே, பாஜகவை சேர்ந்த யாரை வேணாலும் நீங்கள் இருங்க, ஒரு முஸ்லீமை வயிற்றுல அடித்து அவன் கடையில் எதுவும் வாங்காதுன்னு சொன்ன நீங்கள் எங்க என் உயிரை கொடுத்தாவது சிவபக்தர்களின் உயிரை, மாற்று மதத்துக்காரின் உயிரை, அவன் எதுக்கு வந்திருக்கான்? இவங்களுக்கு நம்பிக்கை இல்லாத ஏதோ ஒரு கடை கடவுளை என்ன பேரை சொல்லி அதுக்காக வந்திருக்கிறான். ஆனால் அவன் உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காண்டி அவன் உயிருக்காக தன் உயிரை பணை வைத்து பத்து சிவபக்தர்களை அவர் காப்பாற்றிருக்கிறார்னா இதை விட உங்களுக்கு ஒரு பதிலடி, இந்த சொல்ல ஒரு மரண அடி கொடுத்துருக்குறாங்க.
இதுதான் தியாகம், இதுதான் மனிதாபிமானம். எப்ப பார்த்தாலும் மதம் மதம், முஸ்லீம் என்ன சாப்பிட்றான், என்ன ட்ரெஸ் போடுறான், அவன் கிறிஸ்டினா, அவன் இந்துவா, இது எங்களுக்கு புண்படுத்துது, இது உங்களுக்கு புண்படுத்துன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களே. அவன் இந்த பத்து பேரை காப்பாற்றிருக்கணும்னு அவனுக்கு ஒன்றும் கடமையெல்லாம் கிடையாது. அவனுக்குள்ள இருந்த மனிதாபிமானம். இன்னும் சொல்லப்போனா அவன் ஒரு வார்த்தையை அந்த அந்த உயிரை காப்பாற்றிய அந்த மா மனிதன், அந்த இஸ்லாமிய தோழன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இவர்களை காப்பாற்று என்று அல்லாஹ் எனக்கு சொன்னார், இந்த இந்துக்களை, இந்த சிவபக்தர்களை காப்பாற்றுன்னு அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டார். இதுதான் எங்கள் இஸ்லாம் மதம். எங்க மதம்ங்கிறது ஒருத்தன் உயிருக்கு தத்தளிச்சுட்டு இருக்கும்போது எஸ்கியூஸ் மீ நீங்க முஸ்லீமான்னு கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டான். அவனை காப்பாத்துனாதான் மறுமையில நமக்கு நல்ல இடம் கிடைக்கும், ஜன்னத்து கிடைக்கும், நமக்கு வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது அவன் நம்புறான். அவன் மனுஷன், மாமனிதன். யோசிச்சு பாருங்க. இது இந்த இந்த மாதிரி பல இடங்கள்ல நீங்க இஸ்லாமியர்களை அவமானப்படுத்தி, அந்நியப்படுத்தி, அவர்கள் வீடுகளை உடைத்து, அவங்க உடைகளை கிழித்து, அவர்கள் உணவில் கை வைத்து, அவர்களை பயங்கரவாதிகளாக சித்தரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவன் இன்னொரு பக்கம் நான் மனிதன், நான் தியாக உணர்ச்சி கொண்டவன், நான் மனிதா உணர்ச்சி உண்ட கொண்டவன், உதவி உணர்ச்சி கொண்டவன், மாற்று சமூகத்தை நேசிப்பவன், மாற்று மத சகோதரர்கள் என் இந்தியர்கள், என் உடன்பிறப்புகள்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இதைத்தான் அல்லாஹ் சொல்லியிருக்காரு. அடுப்ப பக்கத்து வீட்டுக்காரன் பசிச்சிருக்கும் போது என்னால் சாப்பிட முடியாதுங்க, நபிகள் அது தப்புன்னு சொல்லியிருக்காருங்கிறான். எந்த பேரிடர் வரும்போதும் இந்துக்களை காப்பாற்றுகிற இடத்தில் முக்காவாசி இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. கேட்டா இது எங்க கடமை, நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருப்போங்கிறாங்க. அது தமிழ்நாடா இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் சரி, எங்க பேரிடரா இருந்தாலும் எல்லா மதத்தினரும் செய்கிறாங்க. இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம், என்ஜிஓ நிறைய செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்களேன், கொரோனா காலத்தில் அந்த புணங்களை அடக்க அடக்கம் செய்யறதுக்கு எல்லாரும் தயங்கினப்ப அந்த அமைப்பினர் வந்தாங்க. தமுமுகவாக இருக்கட்டும், தவு ஜமாத்தா இருக்கட்டும், எஸ்டிபியா இருக்கட்டும், எல்லாரும் வந்து புணங்களை அடக்கிறதுக்காக வச்சுருந்தாங்க. நம்ம ஸ்டெர்லைட்டில் அந்த போராட்டத்தில் நம்ம ஸ்னோலின் உட்பட எத்தனையோ உயிர்களை நம்ம இழந்தோம். இன்னும் பல உயிர்களை நம்ம இழக்காம உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த ஸ்டெர்லைட்டில் போராடின மக்கள் வந்து துப்பாக்கி சூடு கீழே விழுந்தாங்க இல்லையா, அதில் பல பேர் உயிரை காப்பாற்றியது வந்து தமுமுக ஆம்புலன்ஸ் தான். இதை யார் சொல்லியிருக்கா? தமுமுக தலைவர் ஜவஹர்லாவோ யாரும் சொல்லலை. சொல்லியிருப்பவர் அருணா ஜெகதீசன். தன்னுடைய அறிக்கையில வந்து தமுமுக ஆம்புலன்ஸ் தான் இத்தனை பேரை காப்பாற்றியது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு என்னன்னா, எந்த முஸ்லீம் கையால நீங்க எதுவும் வாங்கி சாப்பிட்றாதீங்க, அவன் அவனுக்கு பணம் கொடுத்துறாத, அவனுக்கு பத்து ரூபா இருபது ரூபா கொடுத்து அவன் பொழப்ப நல்லா ஆக்கிறாத, அவன் முஸ்லீமுக்கெல்லாம் வியாபாரம் கெட்டு போட்டோம், சிவபக்தர்களே நீங்கள் இந்துக்களா இந்துக்கள் கடையா பார்த்து வாங்குங்கன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு இந்துக்கள் உயிரா பார்த்து அவன் காப்பாத்தலையே, முஸ்லீம் உயிரான்னு பார்த்து காப்பாத்தலையே, ஏதோ ஒரு உயிர் போக இருக்கு, அதை காப்பாற்ற வேண்டியது என் கடமைன்னு இறங்கி போய் அந்த ஆஷிக் அலி அப்படிங்கிற அந்த சிங்கம், அந்த தியாக சிங்கம், அந்த இளைஞர், என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த ஆஷிக் அலி யாருன்னு எனக்கு தெரியாது, நான் அவரை பார்க்க போறது கிடையாது. அவர் என் மாநிலம் அல்ல, என் மொழி அல்ல, என் மதம் அல்ல, என்னை போன்ற ப பகுத்தறிவோ வேறு சிந்தனையோ அவருக்கு இருக்குமான்லாம் தெரியாது, என் கருத்தியல் ரீதியாக யாருன்னா எனக்கு தெரியாது. ஆனால் அவர் இருக்கும் திசையை நோக்கி நான் வணக்கம் வைக்கிறேன், வணங்குறேன் அவரை.
அவங்க இஸ்லாத்துல வணங்க வைக்கிறத விரும்ப மாட்டாங்க. நான் கடவுளுங்கிற அடிப்படையில் வணங்கலை, நான் வந்து அவர் மீது ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். நான் நேரில் பார்த்தேன்னா அவரை கட்டி அணைத்துக் கொள்வேன். ஏன்னா இந்த மாதிரி மனிதர்கள்லாம் இருக்கிறதுனால தாங்க நம்ம உலகம் வாழுது. எவ்வளோ பேரிடர் வந்தாலும், எவ்வளோ கொடுமைகள் வந்தாலும், மதம் கடந்து, சாதி கடந்து, மொழி கடந்து இன்னொரு மனிதன் தவிக்கும் போது என்னால் சும்மா இருக்க முடியாதுன்னு போய் நிற்கிறான் பாரு. அவன் இஸ்லாமியனா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், கிறிஸ்தவனா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், அவன் மனிதன். ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் மனிதர்களை வந்து நீ அவன் கூட சேராத, நீ அவன் கூட ஒட்டிக்காத, ஐயோ அவன் முஸ்லீம், அவனுக்கு பணம் கொடுத்துடாத, அவனுக்கு வியாபாரம் பண்ணிடாத, இப்படியே வெறுப்பை யார் பேசுறா? ஏதோ லும்பன் மூமெண்ட், கிரிஞ்ச் மூமெண்ட் ஏதோ பேசினா பரவாயில்லைங்க, ஆளுகின்ற அரசு பேசுது. அதே பிஜேபியில யாரோ ஒரு நாலாம் தர ஐந்தாம் தர மேடை பேச்சாளர்கள் தரக்குறைவா அப்படி பேசிட்டு போறதை கூட விட்டுறலாம். ஒரு முதலமைச்சர் இப்படி பேசலாமாங்க? ஆனா முதலமைச்சர்களே இப்படிதான் பேசுறாங்க, அமைச்சர்களே இப்படிதான் பேசுறாங்க. வட இந்தியாவில இது சர்வசாதாரணமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஆட்களுக்கு அவர்களைப் போலவே வன்முறையை இஸ்லாமியர்கள் பிரயோகிக்கல, அவங்கள மாதிரி நானும் இந்து கடைகளை வாங்காம இருப்பேன்னு பழிக்கு பழி வாங்கல. அதற்கு பதிலாக எந்த இந்துக்களை எங்களிடம் அணுக விடாம செஞ்சீங்களோ அவங்க உயிரோட இருக்கிறதுக்கு நான் உத்தரவாதம் தரேன், அவங்க உயிரை காப்பாத்துறேன். ஒரு நொடி தாமதித்திருந்தா பத்து சிவபக்தர்கள் உயிர் போயிருக்கும். பத்து சிவபக்தர்கள் உயிரை நான் காப்பாத்திருக்கேன். என்னன்னு கேட்டா அல்லாஹ் என்னை சிவபக்தர்களை காப்பாத்ததான் இந்த பணியை நியமிச்சிருக்கான். சிவபக்தர்களை காப்பாத்துறது அல்லாஹ் எனக்கு இட்ட கட்டளை சொல்லியிருக்காரு. இது எங்க இஸ்லாம் மதம்ங்கிறது சக மதத்தை காப்பாத்துறதுங்க எங்க இஸ்லாத்துல ஒரு கடமை. நான் அந்த உண்மையான இஸ்லாமியனா இருக்கேன், அதனால சிவபக்தர்களை காப்பாத்துவேன். என் இந்து தோழர்களுக்காக என் உயிரை கொடுப்பேன், என் உயிரை கொடுத்தாதான் அவர்களை காப்பாற்றுவேன், அல்லாஹ் என்னை பார்த்துக்குவான் அப்படின்னு அந்த மத நம்பிக்கை அடிப்படையில் சொல்றாங்க. அது அவருடைய மத நம்பிக்கை. மத நம்பிக்கை அவருடைய மனிதாபிமானத்தோடு எவ்வளவு பின்னி பிணைந்துள்ளது. ஆனா நீங்க இந்த மக்களிடம் நீ இந்துவாயிரு, நீ முஸ்லீமோட சேராத, நீ இந்துவாயிரு முஸ்லீமோட சேரான்னு சொல்றீங்களே, இதை வெளிநாடுகள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன நினைக்கும்? ஆளும் ஆட்சியே இப்படி மத வெறுப்பை தூண்டி விடுறதை பார்த்துக்கிட்டு இருக்காதா? அமெரிக்கா கண்டனம் தெரிவிச்சிருக்கு தெரியுமா? இந்த மாதிரி கன்வர் யாத்திரை போகிற வழியில் இஸ்லாமியர்களுடைய பேர் எழுதி தொங்க விடணும், முஸ்லீம்கள்ட்ட வாங்காதீங்கிற இந்த தகவல் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் வாஷிங்டன்ல பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இதெல்லாம் பெருமையான விஷயம் இல்லை நமக்கு. நம்ம நாட்டை பத்தி அமெரிக்கால என்ன பேசணும்? ஜனநாயக நாடு, மத சகிப்புத்தன்மை உள்ள நாடு, பொருளாதார வளர்ச்சி உள்ள நாடு, அந்நிய செலாவணி அதிகம் இருக்கிற நாடு, மற்ற நாடுகளுடன் நல்ல உறவை மேம்படுத்துகிற நாடுனா நமக்கு பெருமை. அமெரிக்கால வாஷிங்டன்ல இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க, உங்களால மறுக்க முடியுமா? மோடியாலேயோ யோகியாலேயோ? என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? இந்த மாதிரி ஒரு கோர்ட்டு இடைக்கால தடை விதிச்சிருக்கு, போர்டு பேர்ல வந்து முஸ்லீம் பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு கோர்ட்டு தடை விதிக்கிற அளவுக்கு மோசமா இருக்கு. அந்த கோர்ட்டினுடைய தடையை கூட நீங்க ஒழுங்கா ஃபாலோ பண்ணலன்னு எனக்கு செய்தி வந்துகிட்டு இருக்கு, பார்த்து இருந்துக்கோங்க அப்படிங்கிற. யார் சொல்றா? அமெரிக்கா சொல்லுது. யார? யோகிய. ஒரு பக்கம் எந்த இஸ்லாமிய தோழனை அந்நியமாக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த இஸ்லாமிய தோழன் தன் மதத்தின் க கருத்தையே எடுத்து சொல்லி சக மதத்தினரை காப்பாற்றி உயிர் தியாகம் கூட செய்ய தயார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க அடிக்கிறீங்க, ஆனா அவங்க அணைக்கிறான். அந்த இஸ்லாமிய தோழன் நம்மளை அணைக்கிறான்.
அவன் இன்னொரு பக்கம் அமெரிக்காக்காரன் அவனுக்கு தெரிஞ்ச வார்னிங்க சொல்கிறான், இங்கே பாரு பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்போ பார்த்தாலும் சோசியல் ஹார்மோனியில் கை வச்சுக்கிட்டே இருக்கீங்க சொல்லியிருக்கா. வாஷிங்டனில் பிரஸ் மீட்டில் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் நமக்கு அவமானம் இல்லையா? முதலில் அந்த இஸ்லாமிய தோழன் பத்து சிவபக்தர்களை காப்பாத்துனதுக்கு நீங்கள் வெக்கி தலை குனியணும், வெக்கி தலை குனியணும். ஒருத்தன் வந்து உங்களை அடிக்கணும்னு அவசியம் இல்லை, அவன் நல்லது செஞ்சது மூலமாக கூட உங்களை அடிக்கலாம். ஆஹா, நம்ம இவ்வளோ மதவெறி பிடிச்சிருக்கோம், ஆனால் அந்த இஸ்லாமிய தோழன் நம்ம இந்து தோழர்களை நேசிக்கிறானே, நம்ம மதத்தை நேசிக்கிறானே, ச சக மதத்தினரை காப்பாத்துறானே, இதன் மூலமாக அவன் மத ம பெருமையை சொல்றானே, அவன் உயிரை காப்பாத்திட்டு அந்த பெருமையை அவன் எடுத்துக்கல, இது இஸ்லாத்துல இருக்கு அப்படிங்கிறான். அப்போ அவன் மதத்தை பற்றி பிறர் வந்து ஓ என்ன தியாகமான மதம், என்ன தியாகத்தை வலியுறுத்துகிற தத்துவம் அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் யோகி இன்னைக்கு என்ன பண்றாரு? முஸ்லீம் கடையில் வாங்காதங்கிறாங்க. இது ரெண்டையும் அமெரிக்காக்காரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் தலைக்குனிவான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காந்தி என்ன சொன்னாரு? ஒரு ஜனநாயகத்தை விரும்புகின்ற காந்தி உமர் அலியை சொல்லி, ஒரு இஸ்லாமிய மன்னர் பேரை சொல்லி அவர் ஆட்சி போல் நாம் நேர்மையாக நடத்தணும்னு சொன்னார். ஏன்னா காந்தி மதத்துல மனசுல காந்தி ஒன்றும் இஸ்லாமியர் கிடையாது, ஆனால் ஒரு இஸ்லாமிய மன்னரை புகழ்வதில் அவருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவன் நல்லாட்சி நடத்தினான், நல்ல குடியாட்சியா இருந்தாலும் அவன் நடத்தினது முடியாட்சியா இருந்தாலும் ஒரு குடியாட்சி தத்துவம் இருந்துச்சுன்னு காந்தி சொன்னார். ஏன்னா அவர் மனசுல வந்து அவன் வந்து நம்ம பார்சி இனத்தை சேர்ந்தவராலாம் பார்க்கல, யாரா இருந்தாலும் நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கோன்னார். அப்பேற்பட்ட காந்தி அவர்கள் பிறந்த இந்த மண்ணில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இவரும் இருபத்தி நாலு நேரமும் ராமா ராமான்னு தான் சொன்னார் காந்தியும். அவரும் ஹேராம் ஹேராம் தான் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவர் சொன்ன ஹேராம்ங்கிறது ஒருபோதும் இஸ்லாமியர்களை வெறுக்கலை, இஸ்லாமியர்களை உள்ளடக்குச்சு, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கோங்கப்பாங்கிறதுல காந்தி தெளிவாக இருந்தார். ஆனால் நீங்கள் ராமர் பேரை சொல்றீங்க, இந்துங்கிறீங்க, எப்போ பார்த்தாலும் இன்னொரு மதத்தை வெறுப்பது எப்படி, அடிப்பது எப்படி, ஒதுக்குவது எப்படி, அவர்களை தனிமைப்படுத்துவது எப்படின்னு யோசிக்கிறீங்க. ஆனால் அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் என் உயிரை கொடுத்தாது இந்துக்களை எப்படி காப்பாற்றணுங்கிறாங்க. இதற்கு மேல் உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியாது, உங்களை கண்டிக்க முடியாது. வேற என்ன செய்ய? இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாட நன்னயம் செய்து விடலுங்கிற மாதிரி அந்த வள்ளுவனின் வாக்குக்கேற்ப அந்த இஸ்லாமிய தோழன் இத்தனை பேர் உயிரை காப்பாற்றியிருக்கிறாரு. அவர் நல்லா இருக்கணும். அவரை போன்ற நல்லவர்கள் எல்லா மதத்திலையும் இருக்கும், எல்லா மதத்திலையும் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இஸ்லாமியர்களை ரொம்ப ஒதுக்கக்கூடிய இந்த நிலையில் அந்த மதத்திலிருந்து இவ்வளவு மனிதாபிமானிகள் தியாகிகள்லாம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தாவது உங்களுடைய வெறுப்பு அரசியலை முற்றிலுமாக விட்டொழித்து விட்டு எல்லோரையும் அரவணைத்துட்டு சகோதரத்துவத்துடன் செல்லுங்க. வேற என்ன சொல்றது உங்கள்கிட்ட? இந்த மாதிரி சம்பவங்களை உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும் கொடுக்கணும் இல்லைன்னா காலம் கற்று தந்துச்சுன்னா ரொம்ப மோசமான தண்டனைகளை தரும். ஸோ இதற்கு பிறகும் இந்த நாட்டினுடைய பெருமையை சீர்குலைக்கக்கூடிய வெறுப்பு பேச்சுகளை, வெறுப்பு அரசியலை அடியோடு விட்டுருங்க. இதுதான் என்னுடைய கருத்து. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.